என்னடா வாழ்க்கை இது? ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம்? இந்த சமுதாயத்திலும் என் வீட்டிலும் ஏன் நான் அடைக்கப்பட்டு கிடக்கேன்? இந்த வாழ்க்கை ரொம்ப கொடுமையாக இருக்கே. சுற்றி எங்கேயும் பாதுகாப்பு இல்லை. இது வாழ தகுதியற்ற வாழ்க்கை. இப்படி என் யோசனைகள் அனைத்தும் என் மூளையை பிசுக்கி என் கால்களை கட்டி போட்டு என்னை அறியாமலேயே என் வீட்டை நோக்கி நடைபோட தொடங்கியது. ஆ ஆ, என்னடா இது, வலி தாங்க முடியலையே, அட கல்லா என்று கல்லை எட்டி தூரம் உதைத்துவிட்டு தலையை நிமிர்த்தி பார்க்கும்போது தான் உணர்ந்தேன், இவ்வளவு தூரமாக ரயில் வண்டியை விட வேகமாக நடந்து வந்து விட்டதை. என் முன்புறம் அதே மர்ம சுவர். மறுபடியும் எனக்குள்ளே பல கேள்விகள் பரதம் ஆடத் தொடங்கிவிட்டது. அப்படி அந்த சுவருக்கு அந்த பக்கம் புதையலாயிருக்கு, ஏன் அந்த பக்கம் என்னையை போக விடவே மாற்றீங்க? அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் அவ்வளோ குற்றம்னு சொல்லாமல் சொல்கிறாங்க. சரி, என்னதான் செய்வது என்று என்னை நானே கடிந்து கொண்டு என்னுடைய மூளையை செருப்பை கழற்றுவது போல வீட்டின் வாசலிலேயே கழட்டி விட்டு விட்டு என் முன் இருந்த ஒரு கதவை கடுமையாக தட்டினேன். குழிவிழுந்த கண்கள், நரைத்து போன முடியும், ஒரு உயரமான மெலிதான உடலுடன் ஒரு பெண்மணி கதவை திறந்து என்னை வரவேற்கிறார். என் அன்பு தாய் சுப்புதான் அது. சுப்புலட்சுமி என்பவளை சுப்பு என்று செல்லமாக நான் நக்கல் செய்வது வழக்கம். அம்மா, இந்தாங்க, நீங்கள் கேட்ட உணவுகளையெல்லாம் கொடுத்து வந்துள்ளேன் என்றேன். நீ சாப்பிட்டியா? வா, சேர்ந்து சாப்பிடுவோம் என்றார். அவர் எப்போதும் இப்படிதான். 24 மணி நேரமும் எங்களை பற்றி சிந்தனைதான். அப்பாவின் இறப்புக்கு பின் அயன் லேடியாக தனித்து நின்று என்னையும் என் தம்பியையும் வளர்த்தார். நான் பெண்ணாக பிறந்து விட்டேன் அல்லவா, வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டுதான் இருக்க வேண்டும், உன்னை கரை சேர்க்க வேண்டும் என்று அடிக்கடி புலம்பல் போடுவார். அவரை கட்டி அணைத்து சரி சுப்பு என்று அவரின் வாயை அடைப்பதற்குள் எனக்கு போதும் போதும் என்றாகிவிடும். இரவு உணவை அம்மா எனக்கும் தம்பிக்கும் மாறி மாறி ஊட்டிவிட்ட பின்னரே எஞ்சி இருந்தவற்றை வாயில் போட்டார். ஒரு பருக்கை கூட இருந்திருக்காது. அம்மா, நீங்கள் சாப்பிடவில்லையா என்று தம்பி கேட்க, நீங்கள் சாப்பிட்டதே எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு தங்கம் என்று புன்முறுவல் விட்டு காலில் சக்கரத்தை சுழற்றி கொண்டு வேலையை தொடங்கினார். சாப்பிட்டவுடன் எனக்கு வயிறு கும் என்று இருந்தது. படுக்கை அறையை நோக்கி நடையை கட்டினேன். அம்மாவும் தம்பியும் எனக்கு அருகில் சாய்ந்து படுத்தனர். நான் விட்டத்தை நோக்கி என் கண்களை மூடினேன். நல்ல நித்திரையில் பயணம் செய்து கொண்டிருந்தேன். ஏதோ ஒரு பயங்கரமான சத்தம்.
திடுக்கிட்டு எழுந்தேன். தம்பி பயத்தில் அழத் தொடங்கினான். அம்மாவோ ஒன்றுமில்லை, ஏதோ பட்டாசு சத்தம் என்று தம்பியை செல்லமாக தட்டி கொடுத்தார். எனக்கு அம்மாவின் முகத்தில் ஒரு பதற்றம் தெரிந்தது. நானும் கண்களை மூடுவதைப் போல மூடிவிட்டு ஓரக்கண்ணால் என் பார்வையை அம்மா மீது ஏவினேன். அம்மா அந்த மர்ம சுவரையே உற்று நோக்கினார். என் மனம்தான் பொல்லாததாயிற்றே. உடனே எனக்குள் ஒரு மனக்கணக்கை போட ஆரம்பித்தேன். என்ன நடந்தது என்று அறியவில்லை. கோழி கூவிக்கொண்டிருந்தது. சூரியனோ கண்களை சுட்டெரித்து கொண்டிருந்தான். அட, தூங்கியதும் தெரியவில்லை, விடிந்ததும் தெரியவில்லை. எழும்பவில்லை என்றால் அம்மா ராகம் பாட ஆரம்பித்து விடுவார். சற்றென்று எழும்பி என் காலை கடன்களை முடித்துவிட்டு மரங்களை சுற்றி தம்பியுடன் விளையாடி கொண்டிருந்தேன். அப்போதுதான் நேற்று நடந்தது ஞாபகத்திற்கு வந்தது. அம்மாவின் பதற்றத்திற்கான காரணத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் என்னை காந்தத்தைப் போல சுவரின் அருகே ஈர்த்து சென்றது. முதலில் அம்மா எங்கே இருக்கிறார் என்று வேவு பார்த்துவிட்டு வந்தேன். நல்ல வேளை அம்மா வீட்டில் இல்லை, அந்தி சாயும் நேரத்தில் தான் வருவார் என்று தம்பி கூறினான். மனதிற்கு நிம்மதியாக இருந்தது. ஆனால் அம்மா வருவதற்குள் சுவற்றுக்கு அங்கே என்ன இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். ஆகவே தம்பியை தான் காவலாளியாக நிற்க வைக்க முடியும் என்று என்னுடைய மனம் ஒரு முடிச்சு போட்டது. சன்மானம் கொடுத்தால்தான் இதற்கு ஒப்புக்கொள்வேன் என்று அவன் யோசிப்பது அவன் கண்களில் கருவிகளில் என்னை ஊசியை குத்தும் பார்வையால் குத்தியதை வைத்து அறிந்து கொண்டேன். அவனுக்கு பிடித்த கோழி இறைச்சியை அவனுக்கு கொடுத்து என் வழிக்கு கொண்டு வந்தேன். முதலில் சுவற்றை சுற்றி செல்லும் வழியை தேடினேன். கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் ஒரு பலகை சுவரில் சாய்ந்த வாக்கில் இருந்தது. உயரமாக இருந்தாலும் ஏற்றிவிடலாம் என்ற ஒரு நம்பிக்கை. கொஞ்சம் கொஞ்சமாக என் பலங்களை கொண்டு ஏற ஆரம்பித்தேன். முதல் முயற்சி தோல்வியில் முடிந்தது. மறுபடியும் ஏறும் முயற்சியை தொடங்கினேன். ஏறினேன், ஏறினேன். பலகையின் உச்சியை அடைந்தேன். ஏதோ ஒன்றை சாதித்தது போல் அவ்வளவு மகிழ்ச்சி. ஏறி முடிப்பதற்குள் தடியன் இறைச்சியை ஒரு கை பார்த்து விட்டான். மீண்டும் வேண்டும் என்ற அடம். இதோ வருகிறேன் என்று சொல்லி முடிப்பதற்குள் என் கால்கள் தடுக்கி சுவருக்கு அந்த பக்கம் விழுந்தேன். அம்மா என்று கத்தி கூச்சலிட்டேன். என் வலது கையில் சற்று அதிகமாக தான் காயம். நான் மீண்டும் சுவரை ஏற முயற்சித்தேன். என்னால் முடியவே இல்லை. தடியன் இந்நேரம் ஒப்பாரியை தொடங்கியிருப்பான். செய்வதறியாது முட்டி போட்டு அமர்ந்தேன். எனக்கு முன்னே ஓர் அழகிய பட்டணம். இவ்வளவு நாள் இப்படிப்பட்ட அழகையா என்னிடமிருந்து மறைத்து வைத்திருந்தார்?
இங்கே எவ்வளவு வசதியெல்லாம் இருக்கு என்று அண்ணாந்து பார்த்தபடி அப்பட்டணத்தின் ஒவ்வொரு இடத்தையும் ஆராய ஆரம்பித்தேன். ஆனால் நான் குடியிருந்த இடத்தை விட அமைதியான சூழ்நிலையே இங்கே இல்லை. அனைவரும் காலில் சுடு தண்ணியை ஊற்றியது போல இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டே இருந்தனர். அப்படி என்ன அவசரம் என்று என்னை நானே கேட்டுக்கொண்டேன். வசதிகள் கொட்டி கூவி இருந்திருக்கும் இங்கே ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளவே நேரம் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டேன். என் பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது. ஏமா, நீ எந்த ஊர்? இங்கே என்னம்மா செய்கிற? இது பயங்கரமான இடம் தெரிஞ்சுதான் இங்கே வந்தியா என்று தோள்கள் எல்லாம் சுருங்கி பற்கள் கொஞ்சம் கொட்டி போன நிலையில் ஒரு முதியவர் என்னை அடுக்கடுக்காக என் அப்பா இருந்திருந்தால் அவர் வயதுதான் இருக்கும் போலும். பல நாட்கள் உணவு இல்லாமல் போல் மிகவும் மெலிந்து காணப்பட்டார். இல்லைங்க என்று நடந்தவற்றை கூறினேன். அவரும் புரிந்தது போல் லேசாக தலையை ஆட்டிவிட்டு, சரிம்மா பயப்படாதே, நானும் உனக்கு அப்பா மாதிரி தான் என்று கூறிய வார்த்தைகள் மனதிற்கு கொஞ்சம் தைரியத்தை மூட்டியது. என்னுடைய பசியை அறிந்திருப்பார் போலும். அவர் வைத்திருந்த உணவை எனக்கு கொடுத்தார். வேண்டாம் என்று சொல்லவும் மனமில்லை. காரணம், பசியை வயிற்றை பிளந்து கொண்டிருந்தது. நன்றிங்க என்று சொல்லிவிட்டு சட்டென்று உணவை வாயில் போட்டு மென்றேன். அவரை பார்க்க சற்று பயமாக இருந்தாலும் நம்பிக்கையானவராக இருந்தார். என் கைகளுக்கு மருந்தை போட்டுவிட்டு பிறகு பேசத் தொடங்கினார். தனியாக தான் வந்தியா என்றார். ஆமாம் என்று கூறிவிட்டு, இவர் ஏன் தனியாக வந்திருக்கியான்னு கேட்கிறாரு என்று என் பயத்தை வெளியே காட்டிக்கொள்ளாமல், ஐயா இங்கே பயப்பட அப்படி ஒன்றும் இல்லையே, பிறகு ஏன் என் அம்மா கூறியது போல நீங்களும் என்னிடம் அதையே சொல்றீங்க என்றேன். ஈரமாக்கியவாறு அவரின் கதையை கூறத் தொடங்கினார். பல வருடங்களுக்கு முன் அவரும் அவர் குடும்பத்தாரும் இங்குதான் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். அவருக்கு ஒரு மனைவி, 2 பிள்ளைகள் என்றார். அப்போவெல்லாம் எங்கே போயிட்டாங்க, நீங்கள் ஏன் இப்படி மெலிந்து இருக்கீங்க என்றேன். அவரும் எல்லாம் இருந்தாங்க, பார்க்கத்தான் இந்த இடம் சொர்க்கம் மாதிரி இருக்குமா, ஆனால் இது நரக பூமி. நம்ம மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் என்னுடைய மனைவி குட்டி எல்லாம் கொல்லப்பட்டுட்டாங்க அநியாயமா என்றார். எனக்கு திடுக்கென்று வாரி போட்டது. பிறகு என்னோட சுப்பு ரொம்ப நல்லவள், அவளும் என் தங்கமான 2 குழந்தைகளும் எனக்கு இரு கண்களாக இருந்தனர்.
இப்போ அவங்க இல்லாமல் என் வாழ்க்கை இருண்டு போச்சுன்னு சொன்னார். அவர் அவரின் மனைவியை பற்றி கூறிய அனைத்தும் என் அம்மா சுப்புவை போலவே இருந்தது. அவரின் பெயரை வினவினேன். சிவா என்றார். மேலும் அவர் கூற கூற அவரின் கைகளை பற்றி கொண்டு அப்பா என்று அழைத்தேன். அவர் என்னை ஆச்சரியமாக பார்த்தார். அப்போ என் அப்பா சாகலை, என் அப்பா சாகலை என்று கத்தினேன். அப்பொழுது என்னம்மா சொல்கிற என்றார். அவரிடம் சுப்புன்னு சொல்கிறீங்களே, அவங்க தலையில் வலதுபுறத்தில் ஏதேனும் அடையாளம் இருக்குமா என்று கேட்க அவர் ஆமாமா, அவரின் கையில் கருப்பு நிறத்தில் பெரிய மச்சம் போல் இருக்கும். சரி, உனக்கு எப்படி தெரியும், நீ யார், உனக்கு என் சுப்புவை தெரியுமா என்று கண்ணீர் வடித்தார். இவர்தான் என் அப்பா என்பதை உறுதி செய்து கொண்டேன். அப்பா, சுப்புதான் என் அம்மா, நான் உங்கள் மகள்தான் அப்பா என்று அவரை கட்டி அணைத்தேன். எங்களின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. என் அப்பா என்னை கட்டி தழுவினார். அப்பாவிடம், அம்மா நீங்கள் இறந்து போய்விட்டதாக நினச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் வாங்கப்பா நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று அளவில்லாத மகிழ்ச்சியில் அழைத்தேன். சரிம்மா வா போகலாம் என்று ஏதோ கேட்டு முடிப்பதற்குள் அதே பயங்கரமான சத்தம். அப்பா, இது என்ன சத்தம் என்று கேட்டேன். பதில் வரவே இல்லை. திரும்பி பார்க்கும்போது அப்பா மயங்கி கீழே விழுகிறார். அப்பா என்று அவர் கையை இறுகி பிடிக்கிறேன். இங்கே இருக்காதம்மா, திரும்பி எப்படியாச்சும் உன் அம்மாவிடமே போயிடு என்றார். அவனுங்க வந்துட்டானுங்க, உன்னையும் கொன்றுடுவானுங்க, போ போ என்று பெரும் மூச்சை விட்டார். அவர் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பரிதாபமாக பிரிந்தது. என்ன நடக்கிறது என்று ஒன்றுமே புரியவில்லை. அப்பாவை பார்த்ததை நினைத்து மகிழ்ச்சி அடைவதா இல்லையா, அம்மா சொல்லியும் இங்கே வந்ததை நினைத்து வருந்துவதா என்று புரியவே இல்லை. அப்பாவுடன் இருக்க வெறும் ஒரு மணி நேரமே கடவுள் எழுதி வைத்திருக்கிறானா என்று கதறி அழுதேன். அப்பாவின் கன்னத்தில் முத்தமிட்டுவிட்டு அவ்விடத்தை விட்டு சற்று தூரம் ஓடினேன். அந்த சத்தம் தொடர்ந்து வந்தது. மேலும் மூச்சு திணற ஓடினேன். என் மண்டை முழுவதும் அம்மாவிடம் சென்றுவிட வேண்டும், அப்பாவை பார்த்ததை கூற வேண்டும் என்பது மட்டும்தான் இருந்தது. அப்பொழுது ஓடும் வழியில் ஒரு பெண் உயிருக்கு போராடி கொண்டிருந்தாள். அவளுக்கு உதவ வேண்டும் என்று அவளை நோக்கி ஓடினேன். அவளை சுற்றியும் அவ்வளவு ரத்தம். அவர் முகம் அந்த பக்கமாக இருந்தது. அம்மா, யார் நீங்கள் என்று கேட்கவே அவள் முகத்தை பார்த்தேன். ஐயோ இறைவா, என்ன பாவம் இழைத்தேன், ஏன் இந்த கொடுமை, என் அம்மா எப்படி இங்கே வந்தார் என்று என் நெஞ்சிலே அடித்து கொண்டு கதறினேன். செல்லம் போயிருமா என்று அவளும் என்னை பார்த்து கூறிவிட்டு உயிரை விட்டார். என்னை தேடிதான் அம்மா வந்திருக்கிறார். என்னால் தான் எல்லாம். என்ன செய்வதென்றே தெரியவில்லை.
அப்பாவை பற்றி கடைசி வரை அவளுக்கு நான் கூறவே இல்லையே, ஏன் இந்த கொடுமை என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். அம்மா அப்பாவை இப்படியே விட்டுவிட்டு எப்படி செல்வேன்? அம்மா சூலிய இதுவரை நான் கேட்டதே இல்லை. இதையாவது கேட்போம். எப்படியாவது இந்த சுவரை தாண்டிவிட வேண்டும். யார் இதை செய்வது என்று கோபத்தில் எழுந்தேன். அந்த தோட்டா என்னையும் பதம் பார்த்தது. உயிர் பிரியும் வலி தாங்கவே முடியவில்லை. இன்னும் என்னுடைய பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கவே இல்லை. அந்த அசுர மனிதர்களை பார்த்த பின்பு உணர்ந்து கொண்டேன், என்னையும் என் இனத்தையும் பிடித்து சுட்டு கொல்ல துடிக்கும் வேட்டையர்கள் என்று. இந்த பிறவியில் தெருக்களை சுற்றி உணவுகளை தேடி வாலை ஆட்டிக்கொண்டு உணவுக்கு திண்டாடும் எங்களை போன்றவர்களை கொல்வதில் அப்படி என்ன சந்தோஷம்? சிலர் தூக்கி எறியும் உணவுகளை பொறுக்கி தின்றுவிட்டு வாலை ஆட்டி நன்றி கூறிவிட்டு மூலை முடுக்கில் தானே கிடக்கிறோம். இந்த ரூபத்தில் பிறந்தது தவறா? அதற்கு வேட்டையாடி எங்களை போன்றவர்களை கொல்வது இந்த மனித ஜென்மத்துக்கு அவ்வளவு நிம்மதியா? அவர்களுக்கும் பிள்ளை குட்டி எல்லாம் இருக்கும் தானே. நாங்கள் எங்கள் இனத்தோடு கிடப்பதை தின்றுவிட்டு இருப்பது யாருக்கும் பொறுக்கவில்லையா? நாங்கள் யாருக்கும் தீங்கு இழைக்காத போது இந்த மனிதர்களுக்கு மட்டும் ஏன் எங்களையும் எங்கள் இனத்தையும் சுட்டுக் கொள்வதில் அவ்வளவு மகிழ்ச்சி? உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டு இருக்கிறது. கடவுள் வந்து மறுபிறவி வேண்டுமா என்றால் இப்படிப்பட்ட கொடுமையான வாழ்க்கை வேண்டாம் என்பேன். உயிர் பிரிய போகிறது. இதோ கடவுளை நோக்கி என் பயணம் தொடர்கிறது. நன்றி, வணக்கம். இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கினீங்க? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற புது புது வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.